வணக்கம் அன்பான துலாம் ராசி நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் ஆடி 1ஆம் தேதி 17/7/2025 வியாழக்கிழமையில் பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு துலாம் ராசி என்பது ஒரு காற்று, குளிர்ந்த காற்றை போன்று சர ராசியில் வியாபார தலசங்களை பற்றி சொல்லக்கூடிய ராசியாக இந்த ராசி என்பது கலத்திரக்காரகனுடைய ராசி, அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்திலிருந்து இந்த மாதம் 11ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு 9ஆம் இடத்தில் செல்ல இருக்கின்றார். 9ஆம் இடத்திலிருந்து முயற்சி ஸ்தானத்தை முயற்சி ஸ்தானாதிபதியுடன் இரு கிரகங்கள் சுப கிரகங்கள் சேர்ந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்குகின்றது. மட்டுமல்ல, 6 கூடையவரும் 8 கூடையவரும் சேர்ந்து 9ஆம் இடத்திலிருந்து முயற்சிகள் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக தகப்பன் சம்பந்தப்பட்ட சகோதரர்கள், இளைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. இங்கே இந்த இடங்களிலே உங்களுக்கு சகோதரர்களாக இருந்தாலும் இளைய சகோதரர்களாக இருந்தாலும் உங்களுடைய மூத்த ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த 11ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கண்டிப்பாக மூத்த சகோதரர்களை விட இளைய சகோதர சகோதரிகளிடம் இருந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து, தகப்பனார்களிடம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதமாக இருக்கின்றது. நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது துலாம் ராசிக்கு ராசி அதிபதி 9ஆம் இடத்திலே இருக்கப் போகின்றார். இந்த மாதம் ஆடி மாதம் 11ஆம் தேதி பயிற்சியாக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, செவ்வாய் பகவான் உங்களுக்கு 2 7 குடையவர். குடும்பஸ்தானத்தையும் கணவன் மனைவிகளுக்கு மனைவிக்கு கணவனையும் கணவனுக்கு மனைவியும் சொல்லக்கூடிய கூட்டாளி தொழில்களை பற்றி குறிக்கக்கூடிய 7 குடையவர். இரத்தக்காரகன் என்று சொல்லக்கூடிய பூமிக்காரகன் மங்கல்யக்காரகன் அவர் ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்கின்ற வகையிலே 11ஆம் இடத்திலே இருந்தவர். இந்த மாதம் 13ஆம் தேதி ஆடி மாதம் உங்களுடைய 12ஆம் இடத்தில் இருந்து அவருடைய பார்வையும் 6ஆம் இடத்திலே இருக்கின்றது. 12ஆம் இடம் வெளிநாடு வெளியூர் செல்ல இருக்கின்றவர்களுக்கு, கணவனை விட்டு பிரிந்து வெளிநாடு சென்றவர்களுக்கும் ஊருக்கு வருகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. 2 தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்காகவும் பொருளாதாரத்துக்காகவும் தன்னுடைய மனைவியை விட்டு குழந்தைகளை விட்டு வெளிநாடு வெளியூர் சென்றவர்களும் இந்த துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் ஊருக்கு வருகின்ற ஒரு அற்புதம். இங்கே கணவன் மனைவிகளை விட்டு வெளிநாடு வெளியூர் செல்ல இருக்கின்ற ஒரு அற்புதமும் துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு. இது ஒரு காற்று ராசி, காற்று ராசி அதிபதி காற்று ராசிக்கே செல்கின்ற காரணத்தினாலே பிரயாணங்களிலே செல்லக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். சந்திர பகவான் 10 குடையவரும் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே தொழில் வேலைகளுக்காக கடன் வாங்கக்கூடியவர்களும் கொடுக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றார். பூர்வ புண்ணியாதிபதி புத்திரஸ்தானாதிபதி 5 குடையவர் 6 குடையவர், அதாவது துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதியும் 5ஆம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர்.
சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கின்றார். இந்த காலகட்டங்களிலே புதன் பகவானும் உங்களுக்கு 12, 9 பாக்கியாதிபதியும் வக்ரகதியிலே இருக்கின்றார். ஆடி மாதம் 2ஆம் தேதி வக்ரகதி அடைகின்றார். அந்த வகையிலே புதன் பகவானுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு பாக்கியாதிபதியாக தகப்பனாக இருக்க இருக்கின்றார். அந்த அவர்களுடைய அதே சமயத்தில் மற்றொரு ஸ்தானத்தில் 12ஆம் இடத்ததிபதியாகவும் இருக்கின்றார். தகப்பனார்களால் விரைய செலவுகள் எதிர்பார்க்கின்ற ஒரு மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த 12ஆம் இடத்ததிபதியும் 11ஆம் இடத்ததிபதியும் 10ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கின்ற அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது என்றால் தகப்பனார்களால் உங்களுக்கு வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம். அவர்களால் உங்களுக்கு அனுக்கிரகம் கிடைக்கின்றது. அதாவது வெகுமதிகள், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கூடுகின்ற ஒரு மாதம் என்று சொல்லலாம். அந்த வகையிலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. லாபாதிபதி 10ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று 4ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. வீடு வாசல் அமையாதவர்களுக்கு அமையப்பெறுகின்ற ஒரு அற்புதம். காற்றாசி அதிபதி 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது என்னதான் ராசி அதிபதியாக இருந்தாலும் தேவையில்லாத விரைய செலவுகள் நடந்து கொண்டிருந்த அமைப்பு இந்த மாதங்களிலே இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு ஆடி மாதம் என்பது இந்த ஆடி மாதங்களிலே சுபகாரியங்கள் நடத்துகின்ற ஒரு மாதம் இந்த மாதம் என்பது ஆடி 18ஆம் பேரு என்பது 18ஆம் படி என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த 18ஆம் படி என்பது குளக்கரையிலே இருந்து நதிக்கரையிலே சென்று அந்த புண்ணிய நதிகளிலே குளித்து வர நல்லதொரு மாற்றங்கள். குளிர்ந்த காற்று என்று சொல்லக்கூடிய மாதம் இந்த மாதம். இதமான வெயிலும் இதமான வெப்பமும் இருக்கக்கூடிய இந்த மாதங்களிலே ஆடி காற்று என்று சொல்லக்கூடிய அந்த காற்றுகளில் இருந்து நம்மளுடைய இனிமையான குளிர்ந்த அந்த உணர்கின்ற உணர்வுகளை பார்க்க முடியும். அந்த வகையிலே இந்த 18ஆம் பேர் என்று சொல்லக்கூடிய புதிதாக கல்யாணம் நடந்த தம்பதியர்கள் மாங்கல்ய சாணத்தை பிரித்து போடக்கூடிய மாங்கல்ய சாணத்தை பழைய கயிறிலிருந்து மற்றொரு கயிறில் மாற்றுவார்கள். அந்த அமைப்பு இருக்கின்றது. புதிதாக பள்ளிக்கூடம் சேர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ஆடி 18லேயே சேர்ப்பார்கள். புண்ணிய நதிக்கரையிலே சென்று வரலாம். வருகின்றவர்களுக்கும் நல்ல மாற்றம் இந்த ஆடி மாதம் 18ஆம் தேதி இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது ஆடி மாதம் 18ஆம் தேதி மட்டுமல்லாதது ஆடி மாதம் 8ஆம் தேதி என்பது இந்த ஆடி அமாவாசை வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடைபெற இருக்கிறது. அந்த ஆடி அமாவாசையிலே நம்மளை விட்டு சென்ற முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யக்கூடிய நேர்கள் கண்டிப்பாக இந்த திதி தர்ப்பணங்கள் நதிக்கரையிலே சென்று செய்தால் கண்டிப்பாக அற்புதமான யோக பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உயர்வுகள், பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருக்கின்றது. முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். அப்படி செய்கின்ற நேர்களும் நல்லதொரு மாற்றத்தை பெறலாம். அந்த வகையிலே இந்த இரண்டு சிறப்புகள் மட்டுமல்ல, இன்னும் பல தரப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றது என்றாலும் அதெல்லாம் சொல்லும் பொழுது உங்களுக்கு வீடியோக்கள் இன்னும் லென்த்தாக போகும் என்பதால் இந்த முக்கியமான இரு விஷயங்களை மட்டும் சொல்கின்றேன். அது மட்டுமல்ல, குழந்தைகளை இந்த ஆடி 18லே சேர்க்கின்றவர்கள், புதிதாக சேர்க்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஆடி 18லே நல்லதொரு மாற்றத்தை, தாயின் அன்பு ஆதரவு, பெரியோர்களின் ஆசி மரியாதையும் மதிப்புகளும் கூடக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் என்று சொல்லலாம். குளிர்ந்த காற்றுகளுக்கு அற்புதமான ஒரு மாதம் என்று சொல்லலாம். இந்த வகையிலே இந்த 2ஆம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தையும் 12ஆம் இடத்திலே இருக்கின்றது. உங்களுக்கு 4 5 கூட வரும். 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திலே இங்கே சனி செவ்வாய் பார்க்க இருக்கின்ற பொழுது கணவன் மனைவி என்று சொல்லக்கூடியவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. செவ்வாய் 2 7 கூடையவரும் குடும்பஸ்தானாதிபதியும் கணவன் மனைவிகளாகவும் இருக்கக்கூடியவர் 12ஆம் இடத்தில் 6ஆம் இடத்தில் இருக்கிறது. 4 5 என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம் வீடு வாசல் சொத்து சுகம் குழந்தைகள் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட இரத்த உறவுகளிடமிருந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு துலாம் ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதங்களிலே இருக்கிறது. செவ்வாயும் சனியும் பார்க்கின்ற அமைப்பு என்பது 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தில் பார்க்கின்ற பொழுது இளைய சகோதரர்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே பற்றி ஒரு சில குளறுபடிகளை கொடுத்து கருத்து வேறுபாடுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. தொழில்களிலே இருக்கின்ற நேர்களும் கொஞ்சம் கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் ராசியை குருவின் அனுக்கிரகம் பரிபூரணமாக கிடைக்கப் பெறுகின்றது. இந்த குருவின் பார்வை என்பது துலாம் ராசியை மட்டுமல்ல, உங்களுடைய முயற்சி சாணத்தை தனுசு ராசியும் தனுசு ராசி அதிபதி பார்க்க இருக்கின்றார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு 5ஆம் இடத்தையும் துலாம் ராசிக்கு குருவின் அனுக்கிரகம் பார்வையும் கிடைக்கின்றது. அங்கே சுக்கிர பகவானும் குரு பகவானுடைய இணைவும் உங்களுடைய 9ஆம் இடத்தில் இருந்து பார்க்க இருக்கின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே நல்ல சிறப்புகளையும் உயர்வுகளையும் பெறுகின்ற ஒரு அமைப்பு. தேவகுருவும் அசுரகுருவும் 9வது இடத்திலிருந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானங்கள் பலம் பெற்றவர்களுக்கு உங்களுடைய அந்தஸ்துகளும் மதிப்புகளும் மரியாதைகளும் பெரியோர்களின் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் பெறுகின்றது. எதிர்பார்த்த வெகுமதிகள் கிடைக்கின்ற அமைப்பு இந்த 9வது இடம். 9வது இடம் தங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி சொல்லக்கூடிய சாணம். அந்த சாணாதிபதியும் கேந்திர சாணங்களிலே 4ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற இந்த துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றம் மட்டுமல்லாதது, வாங்கக்கூடியவர்களுக்கும் வாகனம் வாங்கக்கூடியவர்களுக்கும் வீடுகளை பழுது பார்ப்பதற்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றது. லாவாதிபதியுடன் சேர்ந்தும் 4ஆம் இடத்தை பார்க்கின்றது. இந்த மாதங்களிலே வீடு வாசல் அமையாதவர்களுக்கு அமையக்கூடியது, விற்று வாங்கக்கூடியவர்களுக்கும் தொழில் செய்கின்றவர்களுக்கும் இந்த 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கு 10ஆம் இடமாக காலபுருஷ தத்துவத்தின் அமைப்பு என்பது சரராசியாக இருக்கின்றது. நல்ல அற்புதமான பெரிய வீடுகளையும் வாங்கக்கூடியது, வாகனங்கள் பெரிய வாகனங்களை வாங்கக்கூடியதற்கு 4 கால் வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, கார் சொகுசு பங்களாக்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசி அதிபதி அதிர்ஷ்ட சாணத்திலே 8 கூடையவரும் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 9ஆம் இடத்திலே அமைய இருக்கின்ற காரணத்தினால ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் லாட்டரி யோகங்களும் கிடைக்கப்பெறுகின்றது. 6ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 9ஆம் இடத்திலே இருக்கின்றது. 8ஆம் இடத்ததிபதியும் 9ஆம் இடத்திலே இருந்து முயற்சி சாணத்தை பார்க்க இருக்கின்றது. சகோதரர்களால் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த அதிர்ஷ்ட யோகங்கள் புதையல் யோகங்கள் கிடைக்க இருக்கின்றது. துலாம் ராசியை பொறுத்தவரையில் புதையல் யோகங்கள் இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த 10 குடையவரும் 6ஆம் இடத்திலே சனியுடன் சேர்ந்தும் இருக்கின்ற ஒரு மாதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. அதுவும் ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருந்து இந்த மாதம் பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே அவர் உங்களுக்கு விரையாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்றிருக்கின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் இளைய சகோதர சகோதரர்களால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. 12ஆம் இடத்திலே செவ்வாய் என்பது 2ஆம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, 7ஆம் இடத்தை பற்றி சொல்லக்கூடிய வரன் அமையாதவர்களுக்கு அமர்கின்றது. இளைய சகோதரர்களுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. ஆனாலும் எதையும் மழை போல வந்தாலும் பனி போல போகின்ற ஒரு அமைப்பு எங்கே இருக்கின்றது என்றால் உங்களுடைய ராசியை சுக்கிர பகவான் பார்வை, குரு பகவானுடைய பார்வை 5வது பார்வையாக இருக்கின்றது. 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளின் அறிவுகளிலே மேன்மை, வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே துலாம் ராசியை பொறுத்தவரையில் நல்லதொரு மாற்றங்கள். குடும்ப ஸ்தானங்கள் கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டும். குடுக்கல் வாங்கல்களிலே அவர் விரயஸ்தானத்திலே இருக்கின்றார், ஏழுக்குடையவராகவும் இருக்கின்றார். கணவன் மனைவிக்குள்ளே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட குடும்ப ஸ்தானங்களிலே குடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் நம்பிக்கையின் பேரிலே கொடுத்து வாங்கக்கூடியவர் கொஞ்சம் கவனமாக செல்லக்கூடியவரும், இங்கு தேவையில்லாத இந்த வாக்குவாதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கல்யாண வைபவங்கள் நடத்துகின்றவர்களுக்கும் கொஞ்சம் கவனித்து செல்லக்கூடிய ஒரு மாதம். புதிதாக கல்யாண வைபவங்கள் வரன்கள் பார்க்கின்றவர்களுக்கும் இந்த மாதங்களிலே தடை தாமதங்களிலே செல்கின்ற ஒரு அமைப்பு. மங்கல்ய காரகனே 12ஆம் இடத்திலே, 8 குடையவர் 6ஆம் இடத்திலே சனி செவ்வாய் தொடர்புகளிலே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மாதத்தை பொறுத்தவரையில் தனவாக்கு குடும்பஸ்தானம் கவனமாக செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவிகளுக்குள்ளே விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. பஞ்சமசான பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே ராகு பகவான் இருந்தாலும் ராகுவை குரு பகவான் பார்வை. குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய உங்களுடைய சிந்தனைகள் என்பது அற்புதமாக எல்லையற்ற ஒரு உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றவருக்கு, வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுடைய சிந்தனைகள் நல்லதொரு மாற்றம். ஆன்மீகம் சார்ந்த ஸ்தலங்களுக்கு சென்று புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கும். இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை. துலாம் ராசி என்பது ஒரு சரராசி. வெளிநாடு வெளியூரிலே இருக்கக்கூடியவர்கள், வியாபார ஸ்தலங்களிலே இருக்கக்கூடியவர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களிலே, பென்சி ஸ்டோர் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்ற அழகு ஸ்தாபனங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அந்த வகையிலே வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றவர்கள் ஆகவும் இருப்பார்கள். உங்களுக்கு 10ஆம் இடம் என்பது காற்று, 10ஆம் இடம் என்பது சரராசி என்று சொல்லக்கூடிய சரராசியிலே கிரகங்கள் இருக்க பெற்றவர்கள் கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர்களிலே பொருளாதாரத்திலே மேன்மைகளையும் வியாபார ஸ்தலங்களிலே இருப்பவர்களும் இந்த ராசியிலே இருப்பார்கள். அந்த வகையிலே நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றது. சகோதரர்கள், தகப்பனார்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கணவன் மனைவி இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிலே ஒரு சில கருத்து வேறுபாடுகள், ஒரு சிறு தடை தாமதங்கள் இருக்கும். மற்றபடி நல்லதொரு மாற்றத்தை துலாம் ராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆடி மாதங்களிலே அற்புதமான உயர்வுகளை தரப்போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே பிறந்திருக்கின்றது நேர்களே. அதுவும் வியாழக்கிழமையில் முயற்சி 3 6 குடையவரும் திரிகோணத்திலே பலம் பெற்று 6 8 குடையவர் 9ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடம் இளைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட தகப்பன் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகள், அதுவும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. மற்றபடி உயர்வுகளை தருகின்ற ஒரு மாதம் என்பது துலாம் ராசிக்கார நேர்களுக்கு பிறந்திருக்கின்றது நேர்களே. அதுவும் குருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுகின்றது. பெரியோர்களின் ஆசி, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்துகளும் கூடுகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் ஒரு சில தடை தாமதங்கள், ஏமாற்றங்கள், கணவன் மனைவி இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிடம் இருந்து ஒரு தடமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் எதையும் மழை போல வந்தாலும் பனி போல தாங்குகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே உங்களுக்கு நவகிரக நாயகர்கள் வாரி வழங்குகின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது நேர்களே. துலாம் ராசிக்கார நேர்களுக்கு அதுவும் அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய திரிகோணத்திலே இருந்து 3ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே சிறுதூர பயணங்களிலே எடுக்கின்ற காரியங்கள் வெளிநாடு வெளியூர்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது நேர்களே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.